இது நம்ம நட்சத்திராவோட உருட்டு உளுந்தம் பருப்பு. இது வந்து இன்னைக்கு மார்க்கெட் ரேட் 106 ரூபா விற்கிறோம். இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. இது வந்து ஒரு கப்பு போட்டீங்கன்னா 16 கப்பு மாவு வரும். இது ஒரு அபரிவிதமான மாவு கிடைக்கும். இது நம்ம நட்சத்திரா துவரம் பருப்பு, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பருப்பு, எக்ஸ்போர்ட் குவாலிட்டி. இது வந்து நாங்க ஒரு ஆஃபர் பிரைஸா 112 ரூபா கொடுக்குறோம். தமிழ்நாடு முழுவதும் இலவச டோர் டெலிவரி. சரிங்களா? கல்ல ஐட்டம்ஸ் பொறுத்தவரையில பாத்தீங்கன்னா இது வந்து AA கல்லன்னு சொல்லுவாங்க. இது வந்து மார்க்கெட் ரேட் பாத்தீங்கன்னா 106 ரூபா கிடைக்குது.
சார், இப்போ அந்த ஹோம் கிட் சொன்னீங்க இல்லையா, அதில் என்னென்ன மாதிரியான ப்ராடக்ட்ஸ் வந்து கவர் ஆகுதுங்க?
ஹோம் கிட்ல மெயினா நட்சத்திராவோட மேனுஃபேக்சரிங் எல்லாமே ஓரளவு கவர் ஆயிரும். பாத்தீங்கன்னா அந்த உருட்டு உளுந்து, துவரம் பருப்பு, பாசி பருப்பு, ரோஸ்டட் ரவா, கடல மாவு, தென் சம்பா ரவா, பயர் ஐட்டம்ஸு, கடல ஐட்டம்ஸு, மசாலா வகைகளில் பார்த்தீங்கன்னா சீரக, சோம்பு, கடுகு, வெந்தயம், இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே கவர் பண்ணி ஒரு 18 ப்ராடக்ட்ஸ் கவர் பண்றோம். இது வந்து 1050 ருபீஸ்க்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி கொடுத்துருவோம்.
சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், இறைவனர்களாம் எல்லாம் நல்லா இருக்கும்.
சரிங்க சார், நம்மளுடைய நிறுவனத்தை பற்றியும் நம்மளுடைய நிறுவனத்தில் என்ன மாதிரியான தயாரிப்புகள் தயாரிக்கிறீங்க பற்றியும் நம்மளுடைய வியூவர்ஸ்க்கும் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் சொல்லிடுங்க சார்.
நன்றி. நம்ம ஸ்தாபனத்தோட பேர் நித்யா ட்ரேடர்ஸ். நம்ம ட்ரேடிங் பிளாட்ஃபார்ம் வந்து ஆல்மோஸ்ட் 18 இயர்ஸ் ஆச்சு. நம்ம ஆக்சுவலாக dal manufacturer, wholesale suppliers of groceries. Almost நம்ம மேனுஃபேக்சரிங் வந்து 7 இயர்ஸ் ஆச்சு. ஆக மொத்தம் நமக்கு 18 வருஷம் மளிகை ஃபீல்டுலையும் மேனுஃபேக்சரிங் ஃபீல்டில் 7 வருஷமும் நிறைவடைஞ்சிருக்கு.
சார், நித்யா ட்ரேடர்ஸோட மெயினான ப்ராடக்ட் என்ன சார்?
நித்யா ட்ரேடர்ஸ் வந்து ஆக்சுவலாக கோர் ப்ராடக்டாக வந்து பல்சஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம் சார். அதாவது பருப்பு உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம். பருப்புல வந்து உருட்டு உளுந்து மெயினாக ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். உருட்டு உளுந்து, துவரம் பருப்பு, பாசி பருப்பு பண்ணிட்டு இருக்கோம். ரோஸ்டட் ரவா பண்ணுறோம், கடலை மாவு ஐட்டம்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது நித்யா ட்ரேடர்ஸோட ஹோல்சேல் மளிகை மண்டி. இங்கே தான் நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ற ஐட்டம்ஸும் சரி, நம்ம ட்ரேடிங் பண்ற ஐட்டம்ஸும் சரி, இங்கே தான் பாயிண்ட் ஆஃப் சேல் நடக்குது. இங்க இருந்தா தமிழ்நாடு முழுவதும் டெஸ்பேச் கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம ப்ராடக்ட்டை பத்தி நம்ம டீடைல்ஸா பார்ப்போம். ஒவ்வொரு ப்ராடக்டா அடியேன் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். இது நம்ம நட்சத்திராவோட உருட்டு உளுந்தம் பருப்பு. இது வந்து இன்னைக்கு மார்க்கெட் ரேட் 106 ரூபா விற்கிறோம். இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. இது வந்து ஒரு கப்பு போட்டீங்கன்னா 16 கப்பு மாவு வரும். இது ஒரு அபரிவிதமான மாவு கிடைக்கும். இது நம்ம நட்சத்திரா துவரம் பருப்பு, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பருப்பு, எக்ஸ்போர்ட் குவாலிட்டி. இது வந்து நாங்க ஒரு ஆஃபர் பிரைஸா 112 ரூபா கொடுக்குறோம். தமிழ்நாடு முழுவதும் இலவச டோர் டெலிவரி. சரிங்களா? தமிழ்நாடு முழுவதும் டெலிவரி பாயிண்ட்ல கிடைச்சிரும். 112 ரூபா கொடுக்குறோம். சரக்கு பார்த்தீங்கன்னா 365 நாள் ஒரு யூனிக்கா கிடைக்கும். சரிங்களா? இது வந்து மினிமம் 30 கிலோ எடுத்துக்கலாம். நம்ம ப்ராடக்ட் இதுல எல்லாமே பல்சஸ் அண்ட் ஸ்பைசஸ் எல்லாமே 30 கிலோ எடுத்துக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா துவரம் பருப்புலே அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம டேஸ்டி துவரம் பருப்புன்னு சொல்லி நட்சத்திரால இருந்து ஸ்பிட் பண்ணி கொடுக்குறோம். இது வந்து 100 ரூபா கிடைக்கும். 100 ரூபா வந்து திருச்சி டெலிவரி வச்சு 100 ரூபா கிடைக்கும். இது மினிமம் 30 கிலோ எடுத்துக்கலாம். தென் வந்து பாத்தீங்கன்னா இது பாலிஷ் கடலப்பருப்பு. இது B2Bக்கு நிறைய மூவ் ஆயிட்டு இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு 75 ரூபா 50 பைசா கிடைக்குது இன்னைக்கு மார்க்கெட்டுக்கு. இதே அன்பாலிஷ் கடலப்பருப்புங்கிறது கிரைண்டிங் பர்பஸும் சரி, பேக்கெட் பர்பஸுக்கும் சரி 76 ரூபா கிடைக்குது. தென் பாத்தீங்கன்னா இதுல வந்து நம்ம கல்ல ஐட்டம்ஸ் பண்றோம். கல்ல ஐட்டம்ஸ் வந்து நம்மளே வாங்கி க்ளீன் பண்ணி கிரேட் பண்றோம். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 68 ரூபா கிடைக்குது. இதோட அடுத்து சுப்பீரியர் குவாலிட்டின்னு ஒன்று பாத்தீங்கன்னா 72 ருபீஸ் கிடைக்குது.
இதுவும் சேமஸ் பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பு, பாலிஷ் கடலப்பருப்பு தான். இது அடுத்து அதோட கிரேடுக்கு ஒரு கூட ஒரு 50 பைசா மட்டும் கூட ஒரு 76 ரூபா சம்திங் கிடைக்குது. இது வந்து கடல ஐட்டம்ஸ் பொறுத்தவரையில பார்த்தீங்கன்னா இது வந்து AA கல்லன்னு சொல்லுவாங்க. இது வந்து மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா 106 ரூபா கிடைக்குது. 106 ரூபா. இதுலயே அடுத்த ஒரு ட்ரிபிள் என் சைஸ் சொல்லுவோம், அது 120 ரூபா கிடைக்கும். அது வந்து உங்களுக்கு ஸ்டோரேஜ் வச்சு பல்காவும் டெலிவரி கொடுக்குறோம், லூஸாகவும் கிடைக்கும். பொட்டுக்கலையை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா 2625 ரூபா கிடைக்குது. இந்த ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா மினிமம் 3 டன் எடுத்தா தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி கொடுத்துரும். இதுல வந்து நம்ம ஒரு கம்பெனியோட சிண்டிகேட் பண்ணிருக்கனால நம்ம அந்த இது வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்துட முடியும். இதுலேயே கிரேட் வந்து அடுத்து நம்பர் 4 கல்லன்னு ஒன்று விற்கிது. அது வந்து 3000 ரூபா கிடைக்குது. அதுவும் உங்களுக்கு சாம்பிள்ஸ் காட்டுறோம். இது 30 கிலோ ஐட்டம்ஸ்.
3000 எத்தனை கிலோ சார் இது?
30 கிலோவுக்கு 3000 ரூபாய், 3000 ரூபாய் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. இது 2620 ரூபா 30 கிலோ பிரைஸ். இது வந்து பாத்தீங்கன்னா பயிறு 91 ரூபா கிடைக்கும். பாலிஷ் பஃபிங் பயிறு. இது நம்மளே வந்து பயிரை நம்ம பருப்புக்கு வாங்குறச்ச இந்த பயிரை எடுத்து நம்ம பஃப் பண்றோம். இது வந்து ஆந்திரா சரக்கு. சரக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும், பொடியா இருக்கும், 91 ரூபா. இதுலயே அடுத்த கிரேட் பாத்தீங்கன்னா 100 ரூபா கிடைக்கும். இது பட்டாணி பருப்பு பாத்தீங்கன்னா இன்னைக்கு மார்க்கெட்டுக்கு வந்து வந்து உங்களுக்கு 43 ரூபா கிடைக்குது. 43 ரூபா கிடைக்குது. பட்டாணி பருப்பு 45 ரூபா கிடைக்குது. இதுலயே பாத்தீங்கன்னா நம்ம ஸ்பைசஸ் ஐட்டமும் பண்றோம். இது வந்து ஆந்திரா மிளகா எஸ்டர்ன்னு சொல்லுவோம். இன்னைக்கு மார்க்கெட்டுக்கு 130 ரூபா கிடைக்குது புதுசு. தென் மல்லி பாத்தீங்கன்னா 90 ரூபா கிடைக்குது. லைன் மல்லின்னு சொல்லுவோம். இது 90 ரூபா கிடைக்குது. கடுகு வந்து பாத்தீங்கன்னா 74 ரூபா கிடைக்குது. வெந்தயம் எடுத்துக்கிட்டீங்கன்னா 67 ரூபா கிடைக்குது வெந்தயம். இப்போ நம்ம ஸ்பைசஸ் ஐட்டம் பத்தி பார்ப்போம். ஸ்பைசஸ் ஐட்டம் பார்த்தீங்கன்னா 220லேருந்து 240, அது டிபெண்டிங் அப்பான் குவாலிட்டியை பொறுத்து வருது. இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 220 ருபீஸ் கொடுத்துட்ருக்கோம் சீரகம். தென் பார்த்தீங்கன்னா சோம்பு பார்த்தீங்கன்னா 120 ருபீஸ் கொடுக்குறோம். இது வந்து நேச்சுரல் கலரு, கலர் போடாத சரக்கு, 120 ரூபா கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? தென் பார்த்தீங்கன்னா மிளகு ஐட்டம் பார்த்தீங்கன்னா 785 கொடுக்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா 8 9 அந்த ரேஞ்சில் இருக்கும். 8 9 10 மிக்சடாக இருக்கும். 785 கொடுக்குறோம். குவாலிட்டி வந்து எக்ஸலண்ட்டாக இருக்கும். இது உங்களுக்கு சர்க்கரையை பொறுத்தவரையில பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பல்க் கன்சைன்மெண்ட்ல பண்ணுறோம். மந்த்லி கெப்பாபிலிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 300 டன்ஸ் வரல பண்ணிட்டு இருக்கோம். இது எல்லா ஊருக்கும் உங்களுக்கு டோர் ஸ்டெப்ஸ்ல எங்களால் கொண்டு வந்து டெலிவரி கொடுக்க முடியும். இது வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொண்டு வந்து உங்களோட டோர் ஸ்டெப்ஸ்ல சேர்க்க முடியும். இது இன்னைக்கு பிரைஸ் வந்து 2180 ரூபா 50 கிலோ சிப்பத்தோட விலை. இது நம்பர் 1 பரோட்டா மைதா, மாங்காய் மைதான்னு சொல்லுவோம். ஆக்சுவலாக இதுக்கு நம்ம மோனோபோலி டீலராக இருக்கும் தருமபுரி ஃப்ளோ மில்ஸ்க்கு. இதுவும் உங்களுக்கு டன்னேஜில் கொடுத்தீங்கன்னா உங்க ஊருக்கு நாங்கள் டோர் டெலிவரி கொடுக்க முடியும். எங்களுக்கு டன்னேஜில் கொடுத்துட்டீங்கன்னா எல்லா ஊருக்கும் ஃப்ரீ டெலிவரி பண்ணிடுவோம். இந்த பரோட்டா மைதா 10 கிலோட விலை 514 ரூபா. 10 கிலோ பையோட விலை 514 ரூபாய். இது 5 குண்ட பையாவும் கிடைக்கும்.
சார், பொருட்களோட தரம் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயங்க. மேனுஃபேக்சரிங் ப்ராசஸை பற்றி கொஞ்சம் சொல்லிடுங்க சார்.
மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கமாடிட்டிக்கும் வேறுபடும் சார். இப்போ உருட்டு உளுந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு செலக்டிவாக 3 months க்ராப்பாக செலக்ட் பண்ணிக்குவோம். அதை வந்து உருட்டு உளுந்தை பொறுத்தவரையில புதுசு தான் நம்ம வாங்கணும். அதை வந்து ஒன்ஸ் நம்ம விவசாயிட்ட போய் தேடி போய் பார்த்து தான் பர்ச்சேஸ் பண்ணுறோம். ஒவ்வொரு ஏரியா செலக்ட் பண்ணிக்குவோம். அது செலக்ட் பண்ணி நம்ம விவசாயத்திலேருந்து வாங்கிட்டு வந்து நம்ம ஹைஜீனிக்கலாக ப்ராசஸ் பண்ணி மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறோம்.
சார், இங்கே ஹோல்சேலாக பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு என்னென்ன மாதிரியான அட்வான்டேஜ் எல்லாம் இருக்குது சார்?
சார், ஹோல்சேல் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பீயிங் ஏ மேனுஃபேக்சரர் நம்ம ஒரு அப்போசிட்ல ரொம்ப ஸ்ட்ராங் பேசிஸ் இருக்கும். அதனால உங்களுக்கு வந்து கன்சிஸ்டண்ட்டாக பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு we will provide மார்க்கெட்டை பற்றி ஃபுல்லாக நம்ம நாலேஜ் கொடுத்துருவோம். அவங்க வந்து மார்க்கெட் பற்றி ஒரி பண்ண வேண்டாம். அவங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ்ல கொடுத்துருவோம், பெஸ்ட் குவாலிட்டியில கொடுத்துருவோம். அதனால அன்றாட மார்க்கெட்டும் உங்களுக்கு அப்டேஷன் கொடுத்துருவோம். அதனால அவங்களுக்கு மக்களுக்கு வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாகவே அவங்க கொண்டு போய் செலுத்த முடியும் ப்ராடக்ட்டை.
சார், உங்ககிட்ட ஹோல்சேல் எடுக்கணும் அப்படின்னா என்ன மினிமம் ஆர்டர் குவான்டிட்டியில் எடுக்கணும் சார்?
ஹோல்சேலில் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இப்போ மினிமம் 30 கிலோல இருந்து ஸ்டார்ட் அப் ஆகுது சார். மினிமம் 30 கிலோனா நீங்கள் பருப்பு ஐட்டம்ஸ் எல்லாமே எடுத்துக்கலாம், பருப்பு ஸ்பைசஸ் எல்லாமே எடுத்துக்கலாம். அது உங்களுக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம சப்ளை கொடுத்துட்டு இருக்கோம்.
சரிங்க சார். இப்போ ஹோல்சேல் மட்டும் இல்லாமல் ரீட்டைலில் கஸ்டமர் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கும் உங்களால் தர முடியுங்களா சார்?
இல்லை, ரீட்டைல் பாயிண்ட் ஆஃப் வியூனா நீங்கள் மக்களுக்கு கேட்குறீங்க இல்லையா? மக்களுக்கு பொறுத்தவரை என்ன பண்ணியிருக்கோம்னா, இப்போ ஒரு அவங்க ஆப்ஷன் யூஸ் பண்ணி பார்க்கறதுக்காக நம்ம வந்து ஹோம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். அது நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு டைப் பண்ணீங்கன்னா ஹோமுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே வந்துடும். ஒரு 18 வகையான ப்ராடக்ட்ஸ் வந்து கவர் பண்ணி கொடுத்துட்றோம். அதாவது தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃப்ரீ டெலிவரியாகவும் அதுவும் கொடுத்துறோம்.
சார், இப்போ அந்த ஹோம் கிட் சொன்னீங்க இல்லையா, அதில் என்னென்ன மாதிரியான ப்ராடக்ட்ஸ் வந்து கவர் ஆகுதுங்க?
ஹோம் கிட்ல மெயினாக நட்சத்திராவோட மேனுஃபேக்சரிங் எல்லாமே ஓரளவு கவர் ஆயிரும். பார்த்தீங்கன்னா அந்த உருட்டு உளுந்து, துவரம் பருப்பு, பாசி பருப்பு, ரோஸ்டட் ரவா, கடல மாவு, தென் சம்பா ரவா, பயர் ஐட்டம்ஸு, கடல ஐட்டம்ஸு, மசாலா வகைகளில் பார்த்தீங்கன்னா சீரக, சோம்பு, கடுகு, வெந்தயம், இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே கவர் பண்ணி ஒரு 18 ப்ராடக்ட்ஸ் கவர் பண்ணுறோம். இது வந்து 1050 ருபீஸ்க்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி கொடுத்துரும்.
சார், ஹோல்சேலாக பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு என்னென்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் சார் இருக்குது?
ஹோல்சேல் பர்ச்சேஸ் பண்றவங்க பார்த்தீங்கன்னா பீயிங் நம்ம வந்து மேனுஃபேக்சராக இருக்கனால நம்ம அப்போ சர்க்கிளையும் ஸ்ட்ராங் பேசிஸ்ல இருக்கும். ஏன்னா மந்த்லி ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம நார்த்து போயிட்டு வரனால நம்ம மார்க்கெட் அப்டேட்ஸ் பக்காவா இருக்கும். அவங்களுக்கு வந்து நம்ம மேக்ஸிமம் பெனிஃபிட்ஸ் நம்ம பண்ணி கொடுக்குறோம். மார்க்கெட் ப்ரைஸ் ஃபிளக்சுவேஷன்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு அப்டேஷன்ஸ் கொடுத்துட்டே இருக்கும். கன்சிஸ்டன்டாக பர்ச்சேஸ் வரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆன் டேபிள் அவங்களுக்கு ப்ராஃபிட் இருக்க மாதிரி பொருள் கொடுத்துட்றோம். இதுல என்ன ஒண்ணுன்னா அவங்க வந்து டே டு டே பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு ப்ரைஸ்ன்னு டைப் பண்ணா போதும், அவங்களுக்கு ப்ரைஸோட அப்டேஷன் வந்துடும். அவங்க கண்ணை மூட்டி வியாபாரத்தை மட்டும் பார்க்கலாம், ப்ராஃபிட்டுங்கிறது வந்து கன்சிஸ்டன்சில அது கிடைச்சிரும். இது இல்லாம நம்ம வந்து சுகர் அண்ட் மைதா வந்து பல்க் கன்சைன்மெண்ட்ல கொடுத்துட்டு இருக்கோம். சுகர் வந்து நேரடியா அவங்களுக்கு ஒரு 25 டன்ஸ் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா ரொம்ப சீப்பரா கொண்டு போய் சேர்த்துறோம். சேமஸ் வந்து மைதாவும் அதே மாதிரி தான் டேரக்டா ஃபேக்டரி அவுட்லெட்ல இருந்து கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இது மாதிரி நிறைய பெனிஃபிஷியல் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா புட்டுகள் எல்லாம் எடுத்தீங்கன்னா மினிமம் 3 டன் போட்டாங்கன்னா கூட அந்த ஊருக்கு நம்ம ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல போய் டெலிவரி கொண்டு போய் சேர்த்துற முடியும். இது வந்து நமக்கு என்ன அப்படின்னா அவங்க கன்சிஸ்டன்டே நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு இது எல்லா கைடன்ஸுமே கிடைச்சிரும். Not only that, நம்மளோட ஹோல்சேல்ல பாத்தீங்கன்னா 30 கிலோ பை மினிமமா நம்ம ஒரு பேக்கேஜ் ஆப்ஷனா வச்சிருக்கோம். அதுவுமே நம்ம நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். டெய்லி நமக்கு வந்து வாட்ஸ்அப்ல ஃபாலோ பண்ணாங்கன்னா அது அப்டேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
சார், புதுசாக டிஸ்ட்ரிபியூஷன்ஷிப் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏற்கனவே ஒரு சில ப்ராடக்ட்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். புதுசாக இந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு எப்படி சார் இருக்கும் இது?
புதுசாக பண்றவங்க எப்படின்னா ஃபர்ஸ்ட் அவங்க அதை பத்தி நல்லா அனலைஸ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் இப்போ ப்ராடக்ட் எடுத்துக்கிறாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் அவங்க 10 kg வாங்கி யூஸ் பண்ணலாம், இல்லை மினிமம் குவான்டிட்டியாக கூட எடுத்து யூஸ் பண்ணிட்டு தென் அவங்க மார்க்கெட் கொஞ்சம் அனலைஸ் பண்ணணும். அதுக்கு நம்ம எஜுகேஷன் கொடுக்கவும் நம்ம ரெடியா இருக்கோம். அதுக்கு சம்மந்தப்பட்டு நமக்கு பிஸ்னஸ் பண்ணணும்னு, புதுசாக பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நம்மளை தொடர்பு கொள்ளலாம்.
ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி கூட நேராக வந்து பார்க்கலாம். We will educate them. அதுக்கப்புறம் அவங்க ப்ராசஸ் ஸ்டார்ட் அப் பண்ணலாம்.
ஸோ இந்த மாதிரி கிராசரி ஐட்டமில் வந்து கிரேட் வந்து கண்டிப்பாக இருக்குங்க. நம்மளுடைய ப்ராடக்ட்ஸ்ல என்ன மாதிரி கிரேடில் இருக்குது சார்?
இப்போ நட்சத்திராவை பொறுத்தவரை கம்ப்ளீட்டாக எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தாங்க. அதாவது எப்படி சொல்றதுன்னா, இப்போ உருட்டு உளுந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிகப்படியான மாவு கொடுப்போம். நம்ம தான் இன்னைக்கு தமிழ்நாட்டிலே நம்பர் 1 மாவு கண்டென்ட் கூட கொடுக்குறோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளோட உருட்டு உளுந்துல ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கப்பு போட்டிங்கன்னா 16 கப்பு மாவு வருங்க. அது ஒரு தனித்துவமான ஒரு விஷயங்க. துவரம் பருப்பு பார்த்தீங்கன்னா இது எக்ஸ்போர்ட் குவாலிட்டியாக கொடுத்துட்டு இருக்கோம். இதில் வந்து கட்டிங் நல்லா இருக்கும். இதுக்குன்னே நம்ம ஸ்பெசிஃபிக்காக வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு கிராப் பர்ச்சேஸ் பண்ணி வச்சிருக்கோம். இயர்லி கிராப்பை பல்க் கன்சைன்மெண்ட்டாக பர்ச்சேஸ் பண்ணி வச்சிருக்கோம். இதனால கன்சிஸ்டண்டாக நம்ம அந்த குவாலிட்டி கொடுக்க முடியும். பயிரும் பார்த்தீங்கன்னா நடப்பு புதுசு தான் நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அதனால எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹைஜீனிக்கலாக இருக்கும். குவாலிட்டியும் சரி, ரேட்டும் சரி, ரொம்ப சீப்பராகவும் இருக்கும்.
சார், இப்போ இது பிஸ்னஸை எடுத்து செய்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான வாய்ப்புகள்லாம் இருக்குது சார்? எப்படி அதை வந்து நம்ம கொண்டு போகிறதுங்க?
சரி, அதாவது பார்த்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ்ங்கிறது ஒரு கடல் சார். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்டார்ட் அப் வந்து ஒரு 10 கிலோல இருந்து ஸ்டார்ட் அப் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு கோர் ப்ராடக்ட் நம்ம இப்போ சொல்றோம் வந்து உருட்டு உளுந்து அப்படின்னு சொல்றதை வச்சு அந்த உருட்டு உளுந்துல வந்து ஸ்டார்ட் அப் பண்ணலாம். அவங்க வந்து கொஞ்சம் அனலைஸ் பண்ணணும். ஒரு 10 கிலோ எடுத்து ஃபர்ஸ்ட் அவங்க செல்ஃப் யூஸ் பார்த்துட்டு ஃப்ரெண்ட் சர்க்கிள்ஸ்ல இருந்து கொடுத்துட்டு தென் அந்த லொக்காலிட்டி இருக்க கடைகள் கொடுக்கலாம். மளிகை கடைகள், ஹோட்டல்ஸு, தென் பார்த்தீங்கன்னா மாவு அரைச்சி விற்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் நம்ம கொடுத்து ப்ரொமோட் பண்ணலாம். ஒவ்வொரு பின்கோடாக கவரேஜ் கொடுக்கலாம். ஏன்னா ஒரு கோர் ப்ராடக்ட் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலே அது உங்களுக்கு 100% சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். ஏன்னா அவ்வளோ பொட்டன்ஷியல் இருக்கு மார்க்கெட்டில்.
டிஸ்ட்ரிபியூஷன்ஷிப்னு சொல்கிறீங்க இல்லைங்களா? இப்போ டிஸ்ட்ரிபியூஷன்ஷிப் கொடுக்குறீங்க, நீங்கள் எப்படி அதை டிஸ்ட்ரிபியூஷன்ஷிப் கொடுப்பீங்க? இப்போ ஏரியா வாரியாக கொடுப்பீங்க, இல்லை டிஸ்ட்ரிக்ட் வாரியாக கொடுப்பீங்களா, தாலுக்கு வாரியாக கொடுப்பீங்களா சார்?
இல்லை, நம்ம கம்ப்ளீட்டாக அந்த ஒரு எக்ஸாம்பிள்ல இப்போ ஒரு திருச்சி மாவட்டம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் என்னென்ன பின்கோட் கவர் பண்றாங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அந்தந்த கவரேஜ் தகுந்தாப்புல டிஸ்ட்ரிபியூட்டர் நம்ம அப்பாயிண்ட் பண்ணிக்கலாம்.
சார், டிஸ்ட்ரிபியூஷன்ஷிப் எடுக்கும் அப்படின்னா ஏதாவது டெபாசிட் பே பண்ண வேண்டியது இருக்குமா சார்?
இப்போ டிஸ்ட்ரிபியூஷன் இல்லை, நம்ம நியூ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றவங்களுக்கும் ஒரு தாழ்மையான ஒரு அன்பான வேண்டுகோள் என்னன்னா, நம்ம எந்த டெபாசிட்டும் வாங்குறது கிடையாது. நீங்க மினிமம் ஸ்டார்ட் அப் பண்ணிக்கலாம். First initial start up sample price பாக்குறச்சு நாங்கள் ஒரு 10 கிலோ கொடுத்துருவோம். தென் நீங்க மினிமம் 30 கிலோ நீங்க அகேன்ஸ்ட் ஆர்டர் கூட நீங்க உங்க பிசினஸ் ஸ்டார்ட் அப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் லெவல் வர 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 எங்களுக்கு வந்து நீங்க என்ன சரக்கு எடுக்கிறீங்களோ அதுக்கு நீங்க பேமெண்ட் கட்டி எடுத்தா போதும். வெரி நெக்ஸ்ட் டே நியர்பை பக்கத்துல இருந்தீங்கன்னா அடுத்த நாள் கிடைச்சிடும். இல்லை ஒரு மினிமம் அதுக்கு அடுத்த நாள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். நீங்க அகேன்ஸ்ட் ஆர்டர் கூட போகலாம். ரொம்ப ஒரு அன்பான வேண்டுகோள் என்னன்னா, ஃபர்ஸ்ட் நியூ கமர்ஸ் வந்து ஸ்டார்ட் அப் பண்ணுங்க. ஏன்னா நிறைய கேட்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாட்கள் கடத்திக்கிட்டே இருக்க வேண்டாம். நீங்க துணிஞ்சு இறங்குங்க, நிச்சயமான முறையில வெற்றி நிச்சயமா இருக்கும்.
சரிங்க சார். இப்போ ஒரு முதலீடு பண்ணுறாங்கன்னா எவ்வளோ முதலீடு இதுக்கு வந்து தேவைப்படுங்க?
சார் முதலீடுன்னு பார்த்தீங்கன்னா அதான் சார் சொல்றேன்ல, இப்போ நீங்க உங்களோட கான்ஃபிடன்ஸ் பொறுத்து, உங்களோட விஷனை பொறுத்து தான். நீங்க ஒரு 100 கடை கவர் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு மினிமமா ஒரு கோர் ப்ராடக்ட் நீங்க உருட்டு உளுந்துன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஒரு 10 lakhs கையில இருக்கணும். சர்ப்ளஸா ஒரு 5 லட்சம் ரிசர்வ்ல இருக்கணும். ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு 100 கடை கவரேஜ் கொடுக்கணும்னாலே 15 lakhs பக்கம் கையில இருக்கணும். நீங்க அவ்வளவு தூரத்துக்கு போக வேணாம். ஃபர்ஸ்ட் நீங்க ஸ்டார்ட் அப் பண்ணுங்க. ப்ராடக்டோட நம்பிக்கை வந்துருச்சு அப்படின்னாவே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா எல்லா சைட்லுமே கேட் ஓப்பன் ஆயிரும். உங்களுக்கு ஒரு மனதைரியத்தோட நீங்க இன்வெஸ்ட் பண்ணலாம். அதனாலதான் நாங்க என்ன சொல்றோம்னா, டெபாசிட் வேண்டாம், ஃபர்ஸ்ட் நீங்க ட்ரையல் பண்ணுங்க, களத்துல இறங்குங்க. ஏன்னா ஒரு பழமொழி இருக்கு, Rome was not built in a day அப்படிங்கிற ஒரு பழமொழிலாம் இருக்கு. அதனால நான் என்ன சொல்றேன்னா, ஃபர்ஸ்ட் ப்ராடக்டை வந்து யூஸ் பண்ணி பாருங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பா பண்ணுங்க. ஒரு பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
சார், ப்ராஃபிட் பற்றி பேசிடுவோம். இப்போ ஹோல்சேல்னா நமக்கு எவ்வளோ ப்ராஃபிட்ஸ் கிடைக்கும், ரீட்டைல்னா எவ்வளோ ப்ராஃபிட்ஸ் சார் கிடைக்கும்?
இப்போ ஹோல்சேல் எடுத்தீங்கன்னா டிபெண்டிங் அப்பான் the customers, நீங்க பல்க் கன்சைன்மெண்ட்ஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா 3 to 5% margin கிடைக்கும். தென் பார்த்தீங்கன்னா பேக்கெட்ஸ் எடுத்து பண்ணீங்கன்னா 15 to 20% margin கிடைக்கும். அது டிபெண்டிங் அப்பான் the customers வேறுபடும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தர் வந்து 10 மூட்டை எடுக்கிறவங்களுக்கு மார்ஜின் வேரியேஷன் கம்மியா இருக்கும். ரீட்டைலாக எடுக்கிறவங்களுக்கு மார்ஜினோட வேரியேஷன்ஸ் வந்து கூட இருக்கும். இதை பத்தி நம்ம டீட்டெயில்டாக கூட அவங்க நம்ம பர்சனலாக கால் பண்றது கூட, இல்லை மெசேஜ்ல கேட்டால் கூட, இல்லை ஒரு தனியாக நம்மள அப்பாயின்மெண்ட் எடுத்து பார்த்தா கூட நம்ம டீட்டெயிலாக சொல்லலாம்.
சார், நம்மளுடைய ப்ராடக்ட்ஸ் மெயினாக யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார்?
சார், நம்ம ப்ராடக்ட்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா எல்லாமே நமக்கு கஸ்டமர்ஸ் தான். ஏன்னா இது அத்தியாவசியமான உணவுப் பொருள். இப்போ உருட்டு உளுந்துன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இட்லி சாப்பிடாத ஆளே கிடையாது. துவரம் பருப்புன்னு பார்த்தீங்கன்னா சாம்பார் எசென்ஷியலாக யூஸ் ஆகக்கூடிய விஷயம் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது யார் யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஹோட்டல்ஸு, மல்லிகை கடைக்காரங்க, மாவு அரைச்சி விற்கிறவங்க, இது எல்லாத்துக்குமே உருட்டு உளுந்து ரொம்ப பயனா இருக்கும். அது தென் பார்த்தீங்கன்னா துவரம் பருப்புலாம் வந்து இன்னைக்கு நமக்கு மேஜர் கன்செப்ஷன் வந்து சாம்பார் தான். சாம்பாரை பொறுத்தவரை எல்லாத்துக்கும் எல்லா வீட்லயுமே சாம்பார் அத்தியாவசியமா யூஸ் ஆகிட்டு இருக்கு. பருப்பு ஐட்டம்ஸ் எல்லாத்துக்குமே வந்து வீட்டுக்கு அத்தியாவசியமான பொருள் தான். அதனால நமக்கு கம்ப்ளீட்டா எல்லாமே நமக்கு ஆடியன்ஸ் தான், கஸ்டமர்ஸ் தான். அதனால இன்னைக்கு மக்கள் வந்து நல்ல குவாலிட்டிக்கு வரவேற்பு கொடுக்குறாங்க. இது பாத்தீங்கன்னா நம்மளோட டபுள் ரோஸ்டட் ரவா. நம்ம ரவாவை வாங்கி ப்ராசஸ் பண்றோம். பின்ல இருந்து போய் இப்போ ஹீட் கொடுத்து இப்போ ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா சலிச்சு வந்துட்டு இருக்கு.
இப்போ இங்கே முடிச்சு அடுத்து வந்து பேக்கிங் செக்ஷன் போயிடுங்களா?
ஆமா, இது முடிச்சு ஒரு நாள் ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லா வைப் ஆயிரும். தென் பேக்கிங் எடுத்து போயிடும். இப்போ நம்ம ரவா ப்ராசஸிங் பாத்தீங்க. அடுத்து இதுலயே பாத்தீங்கன்னா நம்ம கடலை மாவு பத்தி பார்க்கலாம். கடலை மாவு பாத்தீங்கன்னா இது ஹைஜீனிக்கலா ப்ராசஸ் பண்றோம். ஒன்ஸ் நம்ம ஃபீட் பண்றோம்னா பின்னுக்கு போகுது, பின்னுல இருந்து ஸ்ட்ரைட்டாவே பேக்கிங் வருது. இது வந்து எக்ஸ்போர்ட் குவாலிட்டியா பண்றோம். எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ்ஸும் இல்லாம கலப்படமும் இல்லாம ஹைஜீனிக்கலா இருக்கும். இதோட மாவு தன்மை பாத்தீங்கன்னா மாவு வந்து உங்களுக்கு அட்டகாசமா வரும். இது மித்த கடல மாவுக்கும் நமக்கு என்னன்னா அந்த மாவோட இது ஆக்சுவலா பாத்தீங்கன்னா கல்லுல அரைக்கிறதுனால உங்களுக்கு அந்த பழைய மெத்தட்ல நம்ம பண்றோம். நார்மல் மிஷின்ஸ்லோட பிளேட் பண்ணி பண்ணுவாங்க. இது வந்து நம்ம இயற்கையா பழங்காலத்து முறையில எப்படி கல்லுல அரைப்பாங்களோ அந்த மாதிரியே இருக்கும். ரொம்ப ஹைஜீனிக்கலா இருக்கும் அந்த குவாலிட்டி. இது வந்து பாத்தீங்கன்னா பலகாரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கும். மைசூர் பாக்கு, காரா பூந்தி அந்த மாதிரி ஐட்டம்ஸ்க்கு ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். மேலும் நம்ம ப்ராடக்ட் எல்லாமே என்ன தேவை இருக்கோ டிஸ்கிரிப்ஷன்ல கீழே நம்பர் இருக்கு. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, கால் பண்ணுங்க. உங்களுக்கு வெரி நெக்ஸ்ட் டேவே டெஸ்பாச் கிடைச்சிரும். Thank you.